நிறைய மாணவர்கள் வந்து இந்த எஸ்ஸுங்கிற பேரில் தான் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நம்ம ட்ரபிள்டு லெட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது ஏன் அப்படி ட்ரபிள்டு லெட்டர்னு அதுக்கு பேர் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, கொடுத்தா நல்லதே ரொம்ப கொடுக்கும், கெடுத்தா ரொம்ப கெடுத்துரும்.
ஓகே.
இவங்க என்ன பண்ணுவாங்க, உழைப்பின் மூலமாக பெரிய இடத்துக்கு அடைய முயற்சி பண்ணுவாங்க. இந்த எஸ் எழுத்துங்கிறது யாராருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த 6 8ல் பிறக்கிறாங்க பார்த்தீங்களா, 6 15 24, 8 17 26 பிறக்கிறவங்களை மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
ம்.
நடிகர் செந்தில்,
செந்தில். ம்.
நடிகர் சிவகார்த்திகேயன், அதுக்கடுத்து இயக்குனர் சங்கர், இந்த எல்லாருமே 8ஆம் தேதி பிறந்தவங்க, 8 வர்க்கத்தில் பிறந்தவங்க தான்.
ம். கரெக்ட்.
ஸோ இந்த எண்களில் பிறக்கிறவங்க கண்டிப்பாக வந்து தவறே செய்யக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. திருமணம், குழந்தை பேர், தொழில், இது மூணு நல்லா இருக்கணும்னா குருவோட அனுகிரகம் வேணும். இந்த எஸ் எழுத்தை பொறுத்த வரைக்குமா இவங்களுக்கு ஏற்ற லெட்டர்ஸில் உள்ளவங்க யார் யார் நல்ல விதமாக அமைவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க,
வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன். சொல்லுங்கள்.
சார், நம்ம ஆல்ரெடி கே அப்படின்ற லெட்டரை ஃபுல்லாக பார்த்தாச்சு. அடுத்து டிஸ்டர்பான லெட்டர்ஸும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அதில் நம்ம இப்போ எஸ் பார்க்கலாம். ஸோ நீங்கள் கே ஆல்ரெடி சொன்னதுக்கு எங்களுக்கு பயங்கர கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு. நிறைய பேர் வந்து அதை பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம எஸ் பார்த்துடலாம் சார். எஸ் அப்படிங்கிற லெட்டர் வந்து நிறைய பேர் காமனாக வச்சுட்டு இருக்கிற ஒரு லெட்டர். அது பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் ரொம்ப ஒரு காமனான ஒரு லெட்டர். ஸோ இந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஒரு இடத்துலையும் மேலேயும் போயிருக்காங்க, கீழேயும் வந்திருக்காங்க.
ஆமாம்,
அவங்களோட வாழ்க்கை நல்லாவும் இருந்திருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள் மாற்றிருக்காங்க. ஸோ இவங்க எப்படி பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணால் அவங்க சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்லுங்க.
இந்த எஸ் எழுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாமா, ஒரு கிளாஸ் ரூமுக்கே நீங்கள் போங்களேன், நிறைய மாணவர்கள் வந்து இந்த எஸ்ஸுங்கிற பேரில் தான் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நம்ம ட்ரபிள்டு லெட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது ஏன் அப்படி ட்ரபிள்டு லெட்டர்னு அதுக்கு பேர் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சில எண்களுக்கு மட்டும்தான் அது பொருத்தத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு 9 விதமான எண்கள் இருந்தாலும் ஒரு 2 விதமான எண்களுக்கு மட்டும்தான் நன்மையை தரும். அது மீதி எண்காரர்களுக்கு அது நெகட்டிவான பலன்களை கொடுக்கறதுனால தான் இப்போ ஒரு எழுத்துன்னு இருந்ததுனாக்க மேக்சிமம் வந்து ஒரு 6-7 நம்பருக்குனாச்சும் ஒரு நல்லதை கொடுத்ததுனாக்க அது வந்து நல்ல லெட்ரு அப்படின்னு சொல்கிறோம். ஒரு 2 நம்பருக்கு மட்டும்தான் நல்லதை கொடுக்குது. நல்லதையும் எப்படி கொடுக்குதுன்னா மிக நல்ல விஷயங்களை கொடுக்கும். நான் குறிப்பிட்டது வந்து ட்ரபிள்டு லெட்டர்ஸுங்கிறது கொடுத்தா நல்லதையே ரொம்ப கொடுக்கும், கெடுத்தா ரொம்ப கெடுத்துரும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி உள்ளதை தான் நம்ம அதை குறிப்பிட்டு பேசுகிறோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஸ் எழுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ரவர்சின்னு சொல்லக்கூடிய எழுத்து. எப்படி கான்ட்ரவர்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க வந்து அப்படிப்பட்ட நபர்களா அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்கள் கிடையாது.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, உழைப்பின் மூலமாக பெரிய இடத்துக்கு அடைய முயற்சி பண்ணுவாங்க, படிப்பின் மூலமாக ஒரு நல்ல ஒரு பதவிகளை அடைய விரும்புவாங்க. பார்க்குறதுக்கு நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அவங்க வேலையை மட்டும்தான் பார்க்குறாங்க, அவங்க தன்னுடைய சுயநலமாக தான் செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சிஸ் கிரியேட் ஆகும். ஆனால் அப்படிப்பட்டவங்க அவங்க கிடையாது. அவங்க வேலை உண்டு, அவங்க அவங்க உண்டுன்னு இருக்கிறாங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கிரியேஷனை அந்த வைப்ரேஷன்ஸ் ஏற்படுத்துறதை நம்ம பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஸ் எழுத்துங்கிறது யாராருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த 6 8 பிறக்கிறாங்க பார்த்தீங்களா, 6 15 24, 8 17 26 பிறக்கிறவங்களை மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச உதாரணமாக நான் சொல்கிறேன், நடிகர் செந்தில்,
செந்தில். ம்.
நடிகர் சிவகார்த்திகேயன், அதுக்கடுத்து இயக்குனர் சங்கர், இந்த எல்லாருமே 8ஆம் தேதி பிறந்தவங்க, 8 வர்க்கத்தில் பிறந்தவங்க தான்.
ம். கரெக்ட்.
இவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இவங்க அப்பா அம்மா யாருமே டைரக்டரோ அல்ல சினிமா துறை சம்மந்தப்பட்டவங்களோ கிடையாது. எங்கேயோ ஒரு மூலை முடுக்கில் எங்கேயோ ஒரு எளிய இடத்துல பிறந்து தன்னுடைய திறமையினால் ஈர்க்கப்பட்டு இழுக்கப்பட்டு அந்த வந்து அந்த வைப்ரேஷன்ஸ் இவங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போச்சு.
வந்து
இதை நம்ம கண்கூட பார்க்குறோம். இதில் வந்து இந்த 8ஆம் நம்பர்காரங்களுக்கு நம்ம ஒரு விஷயம் எப்பயுமே சொல்லிக்கிட்டு இருப்போம். என்னென்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாரும் தப்பு செஞ்சுட்டு தப்பிச்சிருவாங்க, ஆனால் நீங்கள் தப்பிச்சுக்கிற முடியாது. ஏதாவது சின்ன தவறு பண்ணாலும் அது எக்ஸ்போஸ் ஆகி ஒரு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தும்னு நம்ம சொன்னோம். அது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு நம்ம நடந்ததை நம்ம கொஞ்சம் கவனித்தோம். அது என்ன கேட்டிங்கனாக்கா, ஒரு சின்ன தவறாக இருந்தாலும் அது ஒரு எக்ஸ்போஸ் ஆகி அவருக்கு ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திச்சுன்னு பார்க்குறோம்.
ஆமாம்.
ஸோ இந்த எண்களில் பிறக்கிறவங்க கண்டிப்பாக வந்து தவறே செய்யக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆனால் அதிர்ஷ்டங்கள் நல்லா பெருகி வருங்கிறது எந்த விதமான இதுவும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு இருந்தால் போதும், அது நல்ல முறையில் கொண்டு போய் உங்களை கொண்டு போய் நல்ல இடத்துல சேர்த்துரும். ஸோ இவங்களுக்கு ஏனைய எண்கள்லாம் நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, குறிப்பாக 3 9ன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த கே எழுத்து நல்லா இருக்குது.
சூப்பர். ம்.
அதே 3 9 3 12 21 30 30 பிறக்கிறவங்க, 9 18 27 பிறக்கிறவங்களுக்கு இந்த எஸ் எழுத்துங்கிறது மிகப்பெரிய நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்தும். என்னென்ன பலன்கள் ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3ஆம் நம்பர்காரங்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய தோல் வியாதிகளை வரவழைக்கும்.
ம். ம். ம்.
எஸ் எழுத்தில் 3ஆம் தேதி பிறந்திருக்காங்க அப்படின்னாலே எஸ் எழுத்து அவங்களுக்கு தோல் வியாதியை ஏற்படுத்தும்.
தோல்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்க மெடிக்கல் துறையிலேயே அதிகமான போட்டி உள்ள துறை எதுனா, மெடிக்கலில் வந்து நீங்கள் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி படிக்கணும் அப்படின்னா அதிகமான போட்டி, நீட் எக்ஸாம் எழுதிட்டு அதிகமான போட்டி எதுக்கு இருக்குன்னா, நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, 10 இதுக்கு தான், ஸ்கின்னுக்கு தான் அதிகமான ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்.
கரெக்ட்.
ஸோ ஏன்னா படிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு உடனே நிறைய வியாபாரம் மாதிரி அது நல்லா பண்ணலாம் அப்படிங்கிறதுனால கன்சல்டேஷன் கிடைக்குங்கிறதுனால தான் அது பண்ணுறாங்க ஸ்கின்னு.
கரெக்ட் பண்ணுறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் உடம்புல வந்து இருக்கக்கூடிய வியாதிகளே மோசமான வியாதிகள்னு ரெண்டை குறிப்பிடுவேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தோல் வியாதி, ஏன்னா தோல் வியாதி நீங்கள் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் யாருங்கிறதே மறைச்சிடும். அதே மாதிரி மனநோயையும் நான் குறிப்பிடுவேன்.
கரெக்ட்.
மனநோய் ஏற்பட்டதும் வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, தன்னையே மறக்கக்கூடிய ஒரு வியாதி.
ம்.
இந்த ரெண்டு வியாதியும் வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரியான வியாதிகளை வந்து இந்த 3ஆம் நம்பருக்கு ஏற்படுத்திடும். அதே மாதிரி 9ஆம் நம்பர்காரங்களுக்கு அதிகப்படியான உடல் உஷ்ணத்தை ஏற்படுத்தி உடலில் வந்து இரத்த காயங்கள் ஏற்படுத்துறது, கட்டிகள் ஏற்பட்டு அடிக்கடி ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறது நிச்சயமாக நடக்கும். ஸோ மூலாதார பிரச்சனைகள், அதாவது உடலில் உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடியது, இதெல்லாம் வந்து 3, 9 காரங்களுக்கு இந்த எஸ்ஸுங்கிற எழுத்து மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஸ் எழுத்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முரண்பட்டு தன்மை, அதாவது ஒரு திருமணமாகி அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுறது, இவங்க நினச்ச மாதிரி எதுவுமே நடக்காது.
ம். ம்.
அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னமா அவங்க நினச்சது முழுக்க நடக்கிற மாதிரி அடுத்தவங்களோட சம்மந்தப்படும் போது முரண்பட்டு போயிடும். இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கண்ட்ரோலில் இருக்கிற விஷயங்களெல்லாம் இவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திடுவாங்க. ஆனால் அடுத்தவங்களோட சேரும்போது முரண்பாடுகள் ஏற்பட்டு ஒரு கூட்டு தொழில் செய்யும்போது ஒரு பிரிவு வர்றது, அதே மாதிரி கூட்டு தொழில் மட்டும் இல்லை, ஒரு திருமணங்கள் செய்யும்போது அவங்களுக்கும் இவங்களுக்கும் பிடிக்காமல் போய் விலகிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் திருமண விஷயங்கள் எல்லாம் ஒரு முரண்பாடு ஏற்பட்டு வாழ்க்கையில் ஒரு விரக்தி நிலை ஏற்படக்கூடிய தன்மை உண்டு. ஸோ இப்போ இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எஸ் எழுத்து உள்ளவங்க என்ன பண்ணால் இதுலேருந்து நெகட்டிவிட்டியிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், ஏற்கனவே இருக்கக்கூடிய பெயர்கள் வந்து இதில் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பலன்கள் பண்ணால் நம்ம இதுலேருந்து தப்பிச்சுக்கலாம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க 3ஆம் நம்பருக்குரியது அதே நேரத்தில் நெல்லிக்கான்னு நம்ம சொல்லக்கூடியது இந்த பெரிய நெல்லிக்காய், இந்த பெரிய நெல்லிக்காய் சேர்க்கறது இந்த எஸ் எழுத்துக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும்.
ம். கரெக்ட். ம். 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 ஆமாம். நல்லது.
அதே போல் இந்த குருவினுடைய தன்மையுடைய எழுத்துக்கள் திருச்செந்தூர் முருகர், அதே போல் தென்குடி திட்டைன்னு ஒன்று குருவோட ஸ்தலம், ஆலங்குடி, இந்த 3 இடத்துடைய ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கிறது அல்லது அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது மிகப்பெரிய நற்பலன்களை கொடுக்கும்.
ம். சூப்பர். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் அப்படிங்கிற இதில் தான் இருக்காங்க.
ஆமாம்
சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் கல்யாணம் ஆகலை சார்.
ஆமாம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரியான லெட்டரில் மேட்ச் பண்ணால் அவங்களுக்கு திருமணம் வாழ்க்கை நல்லாவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது மேட்ச் இருக்குங்களா?
இப்போ உதாரணத்துக்குமா இப்போ நம்ம சொன்ன மாதிரி 6, 8 எண்களை தவிர்த்து மீதி எழுத்துக்களில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நிச்சயமாக டிலே ஆகும். குறிப்பாக 3, 9 உடையவங்களுக்கு நிச்சயமாக 30 வயசுக்கு மேற்பட்டு தான் அந்த திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருவோட ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது மிகப்பெரிய திருமணங்கள்னா பொதுவாக வந்து திருமணம், குழந்தை பேர், தொழில், இது 3 நல்லா இருக்கணும்னா குருவோட அனுகிரகம் வேணும்.
ம். ம்.
ஸோ அந்த குருவோட தன்மை கொண்டதுங்கிறதுனால தான் இந்த கோயில்களுக்கு நம்ம போயிட்டு வர சொல்கிறது.
ஆமாம்.
அதை விட குருவோட அனுகிரகம் பெறுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க கனகதாரா ஸ்தோத்திரம்ங்கிறது எப்படி ஏற்பட்டது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, தங்கத்தை மழையாக குருவுக்கு உண்டான உலோகத்தை மழையாக பொழிய வைக்கிறதுக்கு ஆதிசங்கரர் எதை கொடுத்து அதை பொழிய வச்சார்னா நெல்லிக்கனியை வச்சு கொடுத்து தான் பொழிய வச்சார்.
ம். சரி.
ஸோ இந்த நெல்லிக்கனி, தங்கம் எல்லாமே வந்து ஒன்றுக்கொன்று கனெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நெல்லிக்காயை சேர்த்துக்கிறது, அந்த மாதிரி கோயில்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும்.
ஓகே. ம்.
ஓகே, இப்போ அவங்களுக்கான மேட்ச் லெட்டர்னா என்ன சார் சொல்லலாம்?
இப்போ உதாரணத்துக்குமா லெட்டர்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க, இந்த எஸ் எழுத்தை பொறுத்த வரைக்குமா இவங்களுக்கு ஏற்ற லெட்டர்ஸில் உள்ளவங்க யார் யார் நல்ல விதமாக அமைவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஹெச்சுங்கிற எழுத்து உள்ளவங்க, ஹெச் ஃபார் ஹேமா அப்படிங்கிற ஒரு மாதிரி உள்ள எழுத்துக்கள்.
எஸ். ஆ. ஹெச். ஹேமா. ம்.
அதே மாதிரி ஹெச் வர்க்கங்கள், அது பெண் வந்து ஹேமா இருந்ததுனாக்க இந்த மாதிரி ஆரம் இந்த ஹெ செந்தில் அப்படிங்கிறவங்களோட சேர்த்துக்கிற மாதிரி. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எஸ் ஹெச் இருக்க மாதிரி அடுத்தடுத்து வியும் உங்களுக்கு ரொம்ப பொருத்தகரமாக இருக்கும்.
சரி.
விங்கிற எழுத்துக்களை உள்ளவங்களும் உங்களுக்கு ரொம்ப பொருந்தி வருவாங்க.
ஓகே,
இந்த மாதிரி உள்ளவங்க பேர் உள்ளவங்களை தன்னுடைய ஜோடியாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது. ஸோ எஸ் ஹெச் வி இந்த மாதிரியான இடத்துக்குள்ள போகலாம்.
வி, ஆமாம், எழுத்துக்களை சேர்த்துக்கிறது, ஒன்றுக்கொன்று இணைந்து செல்லக்கூடிய எழுத்துக்கள்.
ரைட். அண்ட் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் பண்ணால் அது நல்ல டைமில் பண்ணணும், நல்ல தேதியில் பண்ணணும், ஒரு லக்கி number அப்படின்னு எல்லாத்துக்குமே இருக்கும் சார்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்போ இந்த எஸ்ல இருக்கிறவங்களுக்கு எனக்கு லக்கி நம்பராக இது இருக்கும், இதில் நான் பண்ணேன்னா எனக்கு சரியாக இருக்கும், இப்போ 6ஆம் தேதியோ இல்லை 7ஆம் தேதியோ அந்த மாதிரி இருக்கும் இல்லையா சார்?
இந்த நம்பரில் கரெக்ட். ஆமாம், 9 இவங்க அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு 6, 15, 24ங்கிறது ஒரு லக்கி தேதிகளாக, அதிர்ஷ்ட தேதிகளாக இருக்கும்.
அந்த மாதிரியான அவங்களோட லக்கி நம்பர்னா என்னது சார்?
அதே மாதிரி எல்லாருக்கும் தீமையே தரக்கூடிய 8, 17, 26 மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை இவங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே. ஓ, ஸோ அவங்க என்ன பண்ணாலும் அந்த தேதியில அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணால் அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள்.
தாராளமாக பண்ணலாம், ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும்.
இப்போ அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குது சார், அது ஒரு தப்புன்னு தெரிஞ்சால் அது திருப்பி திருப்பி பண்ணுவாங்க. இந்த எஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு அதாவது எப்படி சொல்றது, ஒரு நெகட்டிவ், அவங்க எப்பவுமே இதை பண்ணுவாங்க, அதை பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சோ பண்ணுவாங்க, அதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டரிஸ்டிக் இருக்குங்களா சார்?
ம்
அப்படி இருந்தால் என்னது?
இருக்குமா. எப்படின்னு கேட்டிங்கன்னாமா, குருவோட தன்மை கொண்ட எழுத்துக்களாக இருந்தாலும் கூட இந்த எஸ் எழுத்துங்கிறது சுகபோகங்கள், இச்சைகளில் விருப்பமாக இருக்கும்.
ம்.
சுகபோக இச்சைகள்னு நம்ம சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு தவறான ஒரு பழக்கங்கள், ட்ரிங்க் மாதிரி, அது கொஞ்சம் தீவிரமான ட்ரிங்க்ஸ் பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி உணர்வுகள் புலன்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப போக இச்சைகளோட செயல்பாடு பண்ணுறது, அந்த ஈர்ப்புத்தன்மைகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். எதாக இருந்தாலும் அனுபவிக்கணும், அது முறையற்று இருந்தாலும் கூட அனுபவிக்கணுங்கிற மாதிரி ஒரு முரண்பட்ட தன்மைகளை இது கிரியேட் பண்ணும். ஸோ அந்த இடத்துல கவனமாக இருக்கிறதுக்கு ரொம்ப வந்து முயற்சி பண்ணணும்.
ம்.
அந்த விஷயங்களை இறங்கிட்டாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக அவங்க வந்து
ம். ம்.
சமூகத்தின் மத்தியில் ஒரு அவமானப்படக்கூடிய சூழலும் நிச்சயமாக இவங்களுக்கு இருக்குது.
ம்.
ஸோ இதுலேருந்து தவிர்க்கிறதுக்கு, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி வழிபாடுகளையும் இந்த நெல்லிக்கனி பரிகாரத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம்.
பரிகாரம் நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுலேருந்து நம்ம டைவர்ட் ஆகணும்னாலே நம்ம இதை பழக்க வழக்கமாக நம்ம பண்ணிக்கணும்.
விடுபடுறதுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே, அவங்க வழிபாடணும் அப்படின்னு நினைக்கிற கடவுள்
குருவை வந்து தாராளமாக இது பண்ணலாம். வியாழக்கிழமைகளில் கொண்டக்கடலை வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை வியாழக்கிழமை
வியாழக்கிழமை. ஓகே, ஸோ வியாழன் அவங்களுக்கு நல்ல நாள் அப்படின்னு ஏற்ற நாள் வந்து எஸ்ஸுக்கு ஏற்ற நாள் வியாழன் தான்.
ஏற்ற ஒரு இதாக இருக்கும். ஆமாம், வியாழக்கிழமை.
சூப்பர், ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க. அவங்க என்ன பண்ணணும், என்ன மாதிரியான நாள், என்ன கிழமை, என்ன மேட்ச் இருக்கும் அப்படின்றது ரொம்ப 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 அழகாக சொல்லியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக எஸ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேற்கொண்டு அடுத்த வர எபிசோட்ஸில் அடுத்த லெட்டர்ஸ் பார்க்கலாம். Thank you so much sir. நன்றி.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன்.